Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய முன்னாள் அமைச்சர்கள் வந்து திமுகவுக்கு போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அது கொங்கு மண்டலத்துலன்னு சொன்னோன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ செங்கோட்டையன் தான் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்காரு, செங்கோட்டையன் தான் திமுக போகிறன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. பட் அவர் கிடையாதான், எஸ்பி வேலுமணி தான் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போகிறதா சொல்கிறாங்க. எஸ்பி வேலுமணி இனி பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு, வழக்கு நிறையா இருக்குது, எடப்பாடி பழனிசாமி நம்பி தொடர்ந்து நீடிக்க முடியான்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிருச்சு. செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா வலுவாக கொங்கு மண்டலத்தில் கால் ஊனிட்டாரு. இனி எம்எல்ஏ ஆக முடியுமான்ற ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, வழக்கு நிறைய நிலுவே இருக்குது. சென்னையிலன்னு சொன்ன ஜெயக்குமார் பேர் தான் அடிபட்டு இருக்கு. பட் எஸ்பி வேலுமணி போயிடுவாருன்னு கேட்டிங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி யார் பேச்சையும் கேட்கறதில்ல. அப்போ இந்த கட்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ தங்கமணிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, தங்கமணி வந்து திமுக போகாத முக்கியமான காரணமே செந்தில் பாலாஜி தான்ற மாதிரி. இப்போ செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா திமுக இருக்காரு. இப்போ தங்கமணி உள்ளே வரும்போது ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடு ஏற்படுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சூழ்நிலை இருக்குது. ஸோ பாஜக போயிடலாமான்ற ஒரு யோசனையில் 2 மாதத்துக்கு முன்னாடி இருந்ததாகவும் தகவலியாக இருக்குது. இப்போ எஸ்பி வேலுமணி போவான்ற ஒரு அதிர்ச்சியே இருக்குது, எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியாகவே இருக்கான். ஸோ இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு செங்கோட்டையன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரணியில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இணைக்கிறதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்கி இருக்கதா சொல்கிறாங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா அந்த இணைப்பு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தான் ஜி.கே. வாசன் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேசியிருக்காரு. ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி. அது மட்டும் கிடையாது, பிரேமலதா விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா இந்த பூத் கமிட்டி அமைக்கிறது விஷயமா மதுரையில் வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் அதிமுக சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்த போயிருக்காரு. ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாரை சந்திச்சு பேசியிருக்காங்களா. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ராஜ்யசபா சீட் முதவே கொடுத்துடணும், இன்னொரு ராஜ்யசபா சீட் பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிஞ்சோன்னு கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. இதை வந்து ஆர்பி உதயகுமார் பேட்டி கொடுக்கும்போது நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டீங்க கேட்கும்போது, இல்லை அவங்க வந்து தாய் இறந்துருந்தாங்க, அதை வந்து அனுதாபம் விசாரிக்க போயிருந்தேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவங்க விஜயகாந்தோ மாமியார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேமலதாவோட அம்மா இறந்து ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளவு நாள் கழிச்சா நீங்கள் வந்து துக்கம் விசாரிக்க போறீங்கன்ற ஒரு கேள்வி கிண்டலாகவே இருக்கு. ஸோ ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா இந்த முயற்சி எதனால எடுக்கிறாருன்னா, திருமங்கலத்தை அவர் ஜெயிக்கிறதே மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம்ன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா டிடிவி தினகரன் அதிக வளவுல பார்த்தீங்கன்னா திருமங்கலத்தில் வாக்கு பிரிப்பாரு. இதை தவிர்த்து இப்போ ஓபிஎஸும் இணைஞ்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தல் ஞாபகம் வருன்றாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஆர்பி உதயகுமார் ஓபிஎஸ்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரத்தில் சூழ்ச்சி பண்ணியிருந்தார், நிறைய டம்மி ஓபிஎஸ்களை இறக்கியிருந்தார்ல. ஸோ அந்த கோபம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா இங்கே தொண்டர்கள் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய இடங்கள்ல அதிமுக பார்த்தீங்கன்னா வீக் ஆயிடுச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றிணைந்த அதிமுக இல்லைன்னு சொல்றக்காண்டி இப்போ எஸ்பி வேலுமணி போல வந்து பணம் படைச்ச முன்னாள் அமைச்சர்கள் வந்து திமுகவுக்கு போற பட்சத்தில் திமுக வலுவாயிட்டு இருக்கு. இப்போ எப்படி வந்து அதிமுக இருந்தவங்க எப்படி திமுக போவாங்கன்னா, அதுவுமே திராவிட கட்சி, அதுவுமே திராவிட கட்சி, திமுக இருந்தா அதிமுக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரே பஞ்ச் அடிச்சுட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் போயிருக்காங்க. இன்னைக்கு முன்னணியில பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சராக இருக்கவங்க எல்லாருமே அதிமுக இருந்து போனவங்க தான். திமுகலே அமைச்சராக இருக்கவங்களுக்கு மவுசு பெரிய இல்லை. அதிமுக இருந்து அமைச்சராகி திமுக போறதுக்கு அதிக வரவேற்பு, அதிக மவுசுன்றாங்க. அது அந்த அடிப்படையில் எஸ்பி வேலுமணி போவாராங்கன்னா போறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கதா சொல்றாங்க. ஸோ தேர்தல் அறிவிச்சோன்னா இது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்ன்ற மாதிரி தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காதுன்னு தகவல் இருக்கு. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னா படிப்படியாக நிறைய பேர் போறதுக்கான வாய்ப்பும் அதிகம். ஸோ இதுதான் இன்றைக்கோட நிலைமை. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.